ஹலோ, ஜியோ கம்பெனியா?
பைத்தியக்கார கூதி.
இந்த தற்குறிப்பைய கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அடுக்கடுக்கான பொய்களை அடுக்கி இருக்கான். இந்த பொய் சொல்றத மதிச்சு இவனுக்கு விருதெல்லாம் கொடுக்க போறாங்களாம். இதை பற்றி தான் இந்த பதிவில் விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த சீப்பு செந்தில் அப்படிங்கிற தற்குறிய கண்டதும் நமக்கெல்லாம் ஞாபகம் வர்ற விஷயம், திராவிடத்துக்கு கண்ணா பின்னான்னு முட்டு கொடுக்கிறது, இன்பா வரைக்கும் கழுவி விடுறது, இதுதான் இவனுடைய ரெகுலரான பணியா இருக்கு. நீ எப்படி வேணாலும் முட்டு கொடு, எப்படி வேணாலும் கழுவி விடு, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா ஏண்டா இப்படி மானங்கட்டு பொய் சொல்லிட்டு கிடக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் சமீபத்தில் இவனுடைய காணொளி இருந்துச்சு. அதுல குறிப்பா இரண்டு விஷயங்களை பத்தி மட்டமான மட்டமான முறையில பேசியிருக்கான், அப்பட்டமா பொய் சொல்லியிருக்கான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்பானி அவர்களுடைய திருமணம், அடுத்து தமிழகத்தில் வந்து மின்சார விலையேற்றம் இருக்குல்ல, இதை பற்றி அப்பட்டமான பொய்களை சொல்லியிருக்கான். முதல்ல அம்பானி வீட்டு கல்யாணத்தை பற்றி இந்த தற்குறி என்ன பொய்யை அவுத்து விட்டுருக்கான் அப்படிங்கிறத பாருங்க.
மோடி முதற்கொண்டு அத்தனை முக்கிய தலைவர்களும் போய் அம்பானி வீட்டு திருமணத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வந்திருக்கிறார்கள்.
பாத்தீங்களா, அந்த தற்குறிய முழு பூசணிக்காவை இவன் சோத்துல மறைக்க பார்க்கலங்க, பெரிய பாறாங்கல்லையே மறைக்க பார்த்துருக்கான். அதாவது அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு மோடி உட்பட எல்லாரும் போய் சிறப்பாக நடந்தது அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா மோடி அவர்களை இதுல தொடர்பு படுத்தணும். மோடி அவர்கள் மட்டும் போனாரு, அவர் தான் வந்து அம்பானிக்கு முழு சப்போர்ட்டையும் பண்ணாரு, அவர் தான் செலவே பண்ணாரு அப்படிங்கிற பிம்பத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மோடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இதுல போட்டிருக்கான். ஏன்னா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் போனாரா? இங்கே இருந்து உங்களுடைய ஓனர் போகலையா? ஓனர் udhayanidhi போகலையா? udhayanidhi இங்க வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு நான் அம்பானி எதிர்க்கிறேன், அதானி எதிர்க்கிறேன் அப்படின்னு பில்டப் பண்ணிட்டு அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இங்கேருந்து விமானத்தில் ஏறி அங்கே போய் இறங்கி அங்கேருந்து சாப்பிட்டுட்டு இங்கே வரல. அதை பற்றி ஏன்டா நீ பேசலை? அதை பற்றி ஏன் பேசலை? சரி, இது கூட ஒரு புறங்க, இது கூட ஒரு புறம். அவனுக்கு வந்து எலும்பு துண்டு போடுற அந்த எஜமானுக்கு விசுவாசமாக பேசியிருக்கான்னு வச்சுக்கலாம். அடுத்த ஒரு மட்டமான ஒரு அரசியலை பேசியிருக்கான், மட்டமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கான் பாருங்க.
மோடியும் போனார், ராகுல் காந்தி செல்லவில்லை. அதான் இங்க குறிப்பிடத்தக்கது. ராகுல் காந்தி நான் மக்களோடு நிற்பேன். ராகுல்
எப்படியெல்லாம் முட்டு கொடுத்துருக்கான் பாருங்க. உண்மையிலே முட்டு கொடுக்கறதுல தலை சிறந்தவர் யார் அப்படிங்கிற அவார்டு கிடைக்கணும்னா முதல்ல இவனுக்கு தான் கிடைக்கணும். அதுவும் அந்த அவார்டை தூக்கி இவன் வாயிலே சொருவி இருக்கணும். எப்படியெல்லாம் பேசியிருக்கான் பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனாராம், பப்பு ராகுல் காந்தி போகலையாம், அதனால பப்பு ராகுல் காந்தி மக்கள் பக்கம் நின்னாராம். ஏண்டா கொஞ்சம் கூட உனக்கு சூடு சொரணை இல்லையா? அப்ப உன்னுடைய தலைவன் உனக்கு எலும்பு துண்டு போடுற ஓனர் udhayanidhi stalin ஓடோடி போனார் அம்பானி வீட்டு கல்யாணத்துல சோறு திங்கிறதுக்கு. அப்போ udhayanidhi மக்கள் பக்கம் நிக்கல, udhayanidhi Ambani பக்கம் மட்டும்தான் நிற்கிறாரா அப்படிங்கிறத உன்னால பேச முடியுமா? சரி, அதை விடு. இப்ப காங்கிரஸோட அந்த பப்பு ராகுல் காந்தி போகலன்னு சொல்றியே, ஆனா காங்கிரஸ் தலைவர்கள் ஒட்டு மொத்த பேரும் அம்பானி வீட்டு கல்யாணத்துல தான் கிடந்தாங்க. அங்கே படுத்து உருண்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் தின்னு தீர்த்துட்டு தான் வந்தாங்க. அது மட்டும் கிடையாது, INDA கூட்டணியில் இருக்கிற லாலு பிரசாத் யாதவோட மகன் அங்க போயிருந்தாப்புல, அகிலேஷ் யாதவ் அங்கதான் கிடந்தாப்புல, உங்களுடைய ரொம்ப நெருங்கிய நண்பராக இருக்கிற மம்தா பானர்ஜி அங்கதான் முழுக்க முழுக்க அங்கதான் இருந்தாங்க. உத்தவ் தாக்கரே அங்கதான் படுத்து உருண்டுட்டு கிடந்தாப்புல. இப்படி எல்லாம் அங்க போயிருக்காங்க. இவன் லாவகமா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனாரு, பப்பு ராகுல் காந்தி போகல அப்படின்னு பப்பு ராகுல் காந்தியை உயர்த்தி பிடிக்கிறாராம், உயர்த்தி. அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான இடத்துக்கு வர்றான், மின் கட்டண உயர்வை பத்தி பேசுறதுக்கு வர்றான்.
இதெல்லாம் இருக்கட்டும், மின் கட்டண உயர்வை பற்றி பேசினாயா அப்படின்னு ஒண்ணு வரும்.
நான் கூட நினைச்சேன் ரொம்ப விவரமா முட்டு கொடுக்க போறான், ஏன்னா எப்படி இருந்து முட்டு தான் கொடுப்பான், நியாயத்தை பேச மாட்டான், சரி கொஞ்சம் விவரமா முட்டு கொடுப்பான் அப்படின்னு நான் கூட நம்பிட்டு இருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா இவன் கொடுத்த முட்டு சாதாரண திமுகவோட கிளை தலைவர் கொடுத்த முட்டை விட படு கேவலமா இருக்கு.
உதய் மின் திட்டம்னா என்ன, அதுல இந்த சரத்துக்கள் இருப்பது உண்மையா இல்லையா, ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க.
இதுல இருந்து தற்கொலை என்ன சொல்ல வர்றான்னா, உதய மின் திட்டத்தினாலதான் திமுக மின்சார விலையை உயர்த்திட்டாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அடுத்து ஒரு ஸ்கிரீன்ஷாட்டா போடுறான்.
நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், அப்புறம் நான் பேசுறேன். பாத்துட்டீங்களா? இதுதான். அப்போ
இந்த ஸ்கிரீன்ஷாட்ல தான் இந்த பயவுள்ள கையும் களவுமா மாட்டிக்கிச்சு. ஏன்னா அந்த ஸ்கிரீன்ஷாட்ல உதய திட்டத்துல எந்தெந்த சாராம்சங்கள் இருக்கு, இதனாலதான் விலை உயருது அப்படின்னு அவன் ஒரு வாதத்தை முன் வச்சிருக்கான். அந்த ஸ்கிரீன்ஷாட்ல முதல் பாயிண்ட் என்னன்னா நிர்வாக திறமை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், அதாவது திறமையான நிர்வாகம். இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா 3 மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை ஆய்வு செய்யணும் அப்படின்னு இரண்டாவது பாயிண்டை சுட்டி காட்டியிருக்கான். இப்ப முதல் பாயிண்ட் அப்படிங்கிறது நிர்வாக திறமை, அது இந்த அரசிடம் சுத்தமா இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். திறமையா அந்த TNEB நிர்வாகம் பண்ணி ஊழல் இல்லாம லஞ்சம் இல்லாம நிர்வாகம் பண்ணி மக்களுக்கு சிறந்த ஒரு மின்சார சேவையை கொடுக்கணும், அது சுத்தமா கிடையாது. அப்புறம் 3 மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை ஆய்வு செய்து மக்களுக்கு மின்சார விலை அதிகமாக இருந்துச்சுன்னா அதையும் குறைக்கணும், அதையுமே பண்றது கிடையாது. ஆனா இந்த 2 பாயிண்டை மேற்கோள் காட்டி இதனாலதான் மின்சார விலையை உயர்த்திட்டோம் அப்படின்னு இவனை மாதிரி தற்குறிகள்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், என்னன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை திமுக கடுமையாக எதிர்க்குது. பிரதமரை பார்த்து திமுக பயப்படலை, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு இவங்களே சொல்லிக்குவாங்க. திமுக அடிமை கிடையாது பிஜேபிக்குன்னு சொல்லிக்குவாங்க. அப்படி இருக்கையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம், அவர் வந்து விலையை உயர்த்த சொன்னார்னே வச்சுக்குவோம் ஐயா, விலையை உயர்த்த சொன்னார்னே வச்சுக்குவோம். நீங்க என்ன பண்ணணும்? நாங்க விலையை உயர்த்த மாட்டோம், அந்த உயர்த்துற விலையை நாங்களே உங்களுக்கு போட்டு கொடுத்துறோம், மக்களுக்கு குறைந்த விலையில மட்டும்தான் மின்சாரம் கொடுப்போம் அப்படின்னு திமுக சொல்ல வேண்டியது தானே. எங்க போச்சு உங்களுடைய வாய்? அடுத்த இந்த தற்குறி என்ன சொல்றான்னா, அறிவு இருந்தா படிச்சிருந்தா RTIல நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க அப்படின்னு இந்த மின்சார விலை உயர்வு தவறு அப்படின்னு சொல்ற சாமானிய மக்களை மட்டம் தட்டி பேசியிருக்கான்.
படிக்க தெரிஞ்சிருந்தா அல்லது அறிவு இருந்தா அல்லது RTIல போட்டு கேளு, வாங்கு. எதை உதய் மின் திட்டம்னா என்ன?
ஏண்டா தற்குறி, RTIல எல்லாமே அப்பவே போய் செக் பண்ணியாச்சு, அதுல ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க, எந்த இடத்துலையும் மின்சார விலையை உயர்த்தணும் அப்படின்னு உதய் மின் திட்டத்தில் மத்திய அரசு சொல்லவே கிடையாது. மாறாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மின் கட்டண நிர்ணயத்தை பொறுத்த அளவுக்கு ஸ்டேட் போர்டுக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, அவங்க நிர்வகிக்கிற மின்சாரத்துறைக்கு, மின்சார வாரியத்துக்கு முழு அதிகாரமும் இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு திமுக காரவங்க எல்லாமே உதய மின் திட்டத்தில் மத்திய அரசு சொல்லிருச்சு, மத்திய அரசு சொல்லிருச்சு அப்படின்னு உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. இவன் மட்டும் கிடையாதுங்க, இவனை மாதிரி நிறைய தற்குறி பத்திரிகையாளர்கள் இங்க தெருவுக்கு தெரு கிடக்குறாங்க. வெளியில வந்து என்ன பேசுவாங்கன்னா, நாங்கெல்லாம் ஜனநாயகத்தோட நான்காவது தூணை தூக்கி நிப்பாட்ட வந்திருக்கோம் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி கண்ணா பின்னான நேர்மையா பேசுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பச்சையா தெரியும், பேக்ரவுண்ட்ல திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலை, திமுகவுக்கு ஜால்ரா போடுற வேலையை கன கச்சிதமா அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த தேவேந்திர பழனிசாமி அப்படிங்கிற பத்திரிகையாளர். இவர் ஒரு நேர்காணல்ல ரொம்ப டஃப்பான கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வினா, திமுக சிறிது கரண்ட் பில்லை ஏத்திருச்சு இல்ல, அதனால எந்தவித பாதிப்பும் இல்லைல்ல அப்படின்னு மென்மைக்கு கீழே ஏதாவது வார்த்தை இருந்துச்சுன்னா அதையும் இதுல போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு மட்டமான கேள்வியை கேட்கிறாப்புல.
ரொம்ப சிறிய அளவில் உயர்த்தியிருக்கிறாங்க. அந்த தகவலும் வந்துருந்துச்சு. அது குறித்து உங்களுடைய பார்வை நிறைவா சுருக்கமா.
என்னையா சிறிது கரண்ட் பில்லை ஏத்திட்டாங்க? திமுக உயர்த்திய இந்த கரண்ட் பில்லுனால தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 6500 கோடி ரூபாய் லாபம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த 6500 கோடி ரூபாய் உங்க பணமும் ஏன் பணமும் ஏன் இந்த சீப்பு செந்தில், ரவீந்திரன் பழனிசாமி போன்ற கொத்தடிமைகளோட பணமும் சேர்ந்து தான் போகுது அப்படிங்கிறத இவங்களுக்கெல்லாம் எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியலைங்க. அடுத்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. புதிய தருதலை சேனல்ல நெறியாளராக இருக்கிற கார்த்திகேயன் அவர்களுக்கு 2023ஆம் ஆண்டின் சிறந்த நெறியாளர் விருது கிடைச்சிருக்கு.
என்னையா இது, 24x7 திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சா சிறந்த நெறியாளர் விருது கிடைக்குமா அப்படின்னு இவருடைய பேஜில் போய் பார்த்தேன். இவர் போட்டிருந்தாரு, எனக்கு விருது கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப பெருமையாக போட்டிருந்தாரு. சரி, மக்கள் எப்படியெல்லாம் வாழ்த்தியிருக்காங்க அப்படின்னு கீழே போய் பார்த்த உடனே மிகப்பெரிய ஷாக்கு. என்னையா ஒருத்தன் விருது வாங்கியிருக்கேன் அப்படின்னு என்ன வாழ்த்துங்க அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்கான். கீழே போய் இப்படியாயா கழுவி கழுவி ஊற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, அறிவாலயா பிச்சையாடான்னு கேட்டிருக்காங்க, வன்மமாக கேட்டிருக்காங்களா. அடுத்து கேட்டிருக்காங்க, யாரா கொடுத்தாங்க, udhayanidhiயா அப்படின்னு. மக்கள் வந்து சரியாக தான் சிந்திக்கிறாங்க. எந்த நெறியில் சிறந்தவர் என்று உங்களுக்கு அவார்டு கிடைத்தது, நெறியாளருக்கு அவார்டு கிடைத்தது, எந்த நெறியில் சிறந்தவர் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்காரு. அடுத்த ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, உண்மைதான் ஆளும் திருட்டு மூக்காவிற்கு. திருட்டு மூக்காவா? அது யாரியா? திமுக கேள்விப்பட்டிருக்கேன், புதுசாக ஒரு பேர் வச்சிருக்காரு. ஓஹோ, ஆளும் திருட்டு மூக்காவிற்கு அரணாக முரட்டு முட்டு கொடுப்பதில் சிறந்தவர் என்பதால் இந்த விருது கொடுத்திருக்காங்க, போங்க ஜி அப்படின்னு கடைசியா செல்லமா ஒரு குத்து குத்தி இருக்காரு. காத்து வரட்டும், போங்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி சாமானிய மக்கள் வரைக்கும் கழுவி ஊத்துற மாதிரி தான் இங்க இருக்கிற ஊடகங்களோட நிலைமை இருக்கு. இன்னும் சொல்ல போனா அடுத்தடுத்த காலகட்டங்களில் இந்த கார்த்திகை செல்வன் அப்படின்னு நியூஸ் 18 பணியாற்றாருன்னு நினைக்கிறேன். அவர் முரட்டு முட்டா கொடுப்பாரு. அவருக்கெல்லாம் வந்து ஒருவேளை ஆஸ்கர் அவார்டு கொடுக்கிற உரிமை பவர் வந்து திமுகவிடம் இருந்தா அந்த ஆஸ்கர் அவார்டே அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கேள்விகளை udhayanidhiயை பார்த்து அவர் கேட்டிருந்தார். ஐயா, நீங்கள் வந்து நடக்கையில் எப்படியா நடக்கிறீங்க, இவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் எவ்வளோயா நடக்கிறீங்க அப்படிங்களா டுபாக்கூர் கேள்வியெல்லாம் வந்து கார்த்திகை செல்வன் கேட்டிருந்தாரு. அவருக்கு அடுத்த விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்த விருது பார்த்தீங்கன்னா சன் டிவியில் பணியாற்றிட்டு இருக்காப்லே குணசேகரனா குணச்சந்திரனா, அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஊடகத்தோட நிலைமை. கண்ணா பின்னான பொய்களை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால நம்மளுடைய பொறுப்பு என்னன்னா, இந்த மாதிரி பொய் சொல்ற ஊடகவாதிகளோட உண்மை முகத்தை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கணும். இவன் திமுகவுக்கு ஆதரவாக ஜால்ரா போடுறான், இவன் உண்மையான நடுநிலைவாதிகள் கிடையாது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கிறது தான் ஒவ்வொரு தமிழனோட கடமை. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.